விரல்கள் கொண்ட வினோத பழம் புத்தரின் கை பழம்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது சிட்ரஸ் பழங்களில் வந்து எலுமிச்சை, ஆரஞ்சு பற்றி தான் வழக்கமாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து புத்தரின் கை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சிட்ரஸ் பழத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. சார்கோடா டைலிஸ் என்பது இதன் தாவரவியல் பெயர். கிரேக்க மொழியில் பார்த்தீங்கன்னா சார்கோஸ் என்றால் வந்து தசைப்பற்று என்றும் டாக்டைலோஸ் அப்படின்னு சொன்னால் விரல் என்று பொருள். இதன் பேருக்கேற்ப பார்த்தீங்கன்னா இந்த பழமும் நீண்ட விரல்களை போன்ற பல பிரிவுகளை வந்து கொண்டது. புத்தர் கை அப்படின்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சீன, ஜப்பானிய, கொரிய மற்றது வியட்நாம் மொழிகளில் இருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதா. இதில் உள்ள விரல்கள் போன்ற அமைப்பு சில சமயங்களில் வந்து பிரார்த்தனை செய்யும் கைகளை போல வந்து மூடிய நிலையிலையும் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸின் கால்களை போல வந்து திறந்த நிலையிலையும் வந்து காணப்படுகிறதா. இந்த அதிசய பழத்தில் உள்ளே வந்து சாறு, சதை அல்லது விதைகள் இருக்காது. இதன் வெளிப்பகுதி வந்து அதாவது தோல் மிகவும் நறுமணம் நிறைந்ததாக இருக்குமாம். பார்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல பளபளப்பாக இருக்கும். இதன் வாசனை எலுமிச்சை பூவின் வந்து வாசனையை போன்று தான் இருக்குமாம். இதன் வந்து கசப்பான வெள்ளை நிற பகுதி வந்து நீக்கப்பட்டு வெளிப்புற தோலில் வந்து நறுமணமிக்க பகுதி மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஒரு புத்தர் கை பழத்தை வந்து அறையில் வைத்தால் பல மாதங்களுக்கு அந்த அறையை வந்து நறுமணத்தால் வந்து நிரப்புமாம். மற்ற வந்து சிட்ரஸ் பழங்களை போல புத்தர்கை பழங்களும் வந்து மிதமான அல்லது வெப்பமான தட்ப வெப்பநிலை கொண்ட பகுதிகளில் வளர்கிறதாம். எலுமிச்சை மற்றது ஆரஞ்சு பழங்கள் வளரும் இடங்கள்ல இந்த அதிசய பழமும் வளருமாம். இது பொதுவாக வந்து குளிர்காலத்தில் வந்து விளைந்து வசந்த காலம் வரை சந்தையில் வந்து கிடைக்குமாம். புத்தர்கை பழத்தின் விரல்களில் இருந்து ஒரு பகுதியை உடைத்து எடுத்து அதன் மேல் வந்து உள்ள மஞ்சள் நிற தோலை வந்து துருவலாமாம். துருவிய இந்த தோலை வந்து கேக்கு மற்றது வந்து பானங்கள், மசாலா பொருட்கள் அல்லது வந்து எலுமிச்சை தோல் பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் இதை வந்து சேர்க்கலாம். இது மிகுந்த நறுமணம் கொண்டுள்ளதால் சிறிதளவு பயன்படுத்தினாலே போதும். இந்த தோலை கொண்டு இனிப்புகள் மற்றது சுவையான உணவுகள் கூட செய்யலாமாம். மேலும் இது வந்து விட்டமின் சி மற்றது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூலமாக உள்ளது. மேலும் இந்த பழத்தில் வந்து நிறைய வந்து பெக்டின் உள்ளது. அதனால் அதை வந்து பயன்படுத்தி ஜாம் கூட தயாரிக்கலாம்னு சொல்லப்படுகிறது. புதர்கை பழத்தை வந்து அரை வெப்பநிலையில் ஒரு வாரம் வரையும் குளிர்சாதன பெட்டியில் ஒரு மாதம் வரையும் சேமித்து வைக்கலாமாம். இந்த அதிசய பழம் வெறும் பழம் மட்டுமல்ல, இது ஒரு கலாச்சார அடையாளமாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பார்த்தீங்கன்னா இது நீண்ட காலமாக பௌத்த கோவில்களில் காணிக்கையாக பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் மூடிய விரல்கள் பிரார்த்தனை செய்யும் ஒரு கரத்தை போலவே தோன்றுவதால் தான் இது மகிழ்ச்சி, நீண்ட ஆயுள் மற்றது நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. சீனாவின் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்துக்காக வந்து காட்சிப்படுத்தப்படுகிறது. ஜப்பானில் புத்தர்கை பழம் புத்தாண்டு பரிசாக நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கூட வழங்கப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.